Welcome to Ezhil Talks. Vladimir Lenin மாபெரும் ரஷ்ய புரட்சியாளர், சோவியத் யூனியனை உருவாக்குனவர், காலம் கடந்தும் மக்களால் கொண்டாடப்படுற ஒரு தலைவர். அவரோட உடலை கடந்த 100 வருஷங்களா செஞ்சதுக்கத்தில் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஏன் அவர் உடலை பாதுகாத்துட்டு வராங்க? சமீப காலமாக லெனின் உடலை அடக்கம் செய்யணும்னு நிறைய செய்திகள் வருதே, அது ஏன்? லெனின் மூளையை ஆராய்ச்சி பண்ணதா சொல்கிறாங்களே, அது நிஜமா? இந்த கேள்விக்கான விடையை தேடுவோமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 1880வது வருஷம் ரஷ்யாவின் வால்கா நதிக்கரையோரம் இருக்கிற சிம்பர்ஸ்க் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் லெனின். லெனினோட ஃபுல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளாடிமிர் இலிச் உல்யானவ். சிம்பர்ஸ்க் சிட்டியோட இப்போதைய நேம் கூட உல்யானவ்னு தான் லெனினோட பேரில் அழைக்கப்படுது. சட்டப்படிப்பை படித்து முடித்த லெனின் கார்ல் மார்க்சின் தத்துவங்களால் கவரப்பட்டார். கம்யூனிச கொள்கைகளை தொழிலாளர்கள்ட்ட பரப்புனதுனால அப்போதைய ஜார் மன்னரால் சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். விடுதலையான லெனின் ஐரோப்பாவுக்கு போனார். 17 வருஷங்கள் கழிச்சு தாங்க russia திரும்பினார். 1917 ஜார் மன்னரோட ஆட்சி கவிழ்ந்தவுடன் லெனின் தலைமையிலான கம்யூனிச ஆட்சி ரஷ்யாவை பிடிச்சது. ஆட்சிக்கு வந்த உடனே புரட்சிகரமான சோவியத் யூனியனை உருவாக்கினார். 1918 ஒரு பெண்ணால் சுடப்பட்டு அதுலேயும் உயிர் பொழைச்சிட்டார். ஆனால் அவரோட உடல்நிலை அதிலேருந்து தொடர்ந்து பாதிக்கப்பட்டுருச்சு. 1922 பக்கவாதம் வந்தது. பேச முடியாமல் இருந்த லெனின் 1924 ஜனவரி 21 மரணம் அடைந்தார். லெனினுக்கு அப்புறம் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். அவர்தான் லெனின் உடலை எம்பார்மிங் பண்ணி பாதுகாத்து வைக்கணும்னு நினைச்சார். லெனினோட மனைவி உட்பட பலரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. தொழிலாளர் அமைப்பு கடிதம் எழுதி இருக்கிறதா சொல்லிய ஸ்டாலின் தன்னோட முடிவில் ரொம்பவும் உறுதியாக இருந்தார். லெனினோட நினைவிடம் கொஞ்சம் சிம்பிளாக, அதாவது ஒரு 3 மீட்டர் உயரத்தில் தான் கட்டியிருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் தினமும் வந்து லெனினை பார்த்துட்டு போனாங்க.
விஞ்ஞானிகளான அலெக்ஸ் ஓரம்பியோ அப்புறம் போரிஸ்னு 2 பேரும் லெனின் உடலை எம்பாமிங் பண்ணாங்க. ஆகஸ்ட் மாதம் பொதுமக்கள் பார்வைக்காக அவரோட நினைவிடம் திறந்தாங்க. ஃபஸ்ட்டு மரத்தால் இருந்த நினைவிடம் 1930 கிரானைட்டால் கட்டினாங்க. நினைவிடத்தின் பேர் பாருங்களேன், Lenin Mausoleum. அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இரண்டாம் உலகப் போர் நடந்தப்போ மாஸ்கோ கைப்பற்றப்படலாம்னு நினச்சி லெனின் உடலை ரகசியமாக ஒரு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. மீண்டும் அதே இடத்துல அப்புறமா கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஸ்டாலின் இறந்த பிறகு அவரோட உடலையும் லெனின் வச்சிருக்கிற இடத்துலையே வச்சிருந்தாங்க.
8 வருஷங்களுக்கு பிறகு ஸ்டாலின் உடலை எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க. தோலின் நிறம் மாறிடுச்சின்னும் ஸ்டாலின் ஆட்சியோட அடக்குமுறைன்னும் பல காரணங்கள் இதுக்கு சொல்கிறாங்க. முசோலியத்தை புனித இடமாவே ரஷ்ய மக்கள் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அவ்வப்போது சில நாச வேலைகளும் நடந்துட்டு தாங்க இருந்துச்சு. குறிப்பாக 1973 ஒரு தற்கொலை படையால் வெடிகுண்டு வெடிச்சுது. அதில் 3 பேர் இறந்தும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் குண்டு துளைக்காத கண்ணாடிக்குள்ளார வச்சு உடலை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. என்னதான் ரஷ்ய மக்களின் அன்புக்குரியவராக லெனின் இருந்தாலும் அவரோட உடலை அடக்கம் செய்யணும்னு கோரிக்கை நிறைய பேர் வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் லெனின் உடலை அவரோட தாயார் சமாதிக்கு அருகில் அடக்கம் செய்யணும்னு சொன்னதுக்கு பலத்த எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ரெண்டாவதா, கிறிஸ்துவ மத வழக்கப்படி உடலானது புதைக்கப்பட வேண்டும்னு கிறிஸ்துவ மத குருமார்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தாங்க. சோவியத் யூனியன் உடைந்த பிறகு லெனின் உடலை அடக்கம் செய்யணும்னு பலமான கோரிக்கை வச்சாங்க. ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்றாருன்னா, பெரும்பான்மையான ரஷ்ய மக்கள் விருப்பத்தின்படி தான் முடிவு எடுக்கப்படும்னு சொல்றார். எது எப்படி இருந்தாலும் லெனின் மாசோலியம் இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யாவின் மிகச்சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்குங்க. லெனின் மட்டும் இல்லைங்க, சீனாவில் மாசேதுங், வடகொரியாவில் கிம் ஜாங் போன்ற தலைவர்களோட உடலும் பதப்படுத்தி வச்சிருக்காங்க. லெனின் மாதிரியான மேதைகள் பிறக்கிறாரா அல்லது உருவாக்கப்படுகிறாரான்ற கேள்வி சயின்டிஸ்ட் மத்தியில் இருக்கு. லெனின் மரணம் மூலம் இந்த கேள்விக்கு விடை தேட முயற்சி பண்ணாங்க. இந்த யோசனையை சோவியத் உயர்மட்ட தலைவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு லெனின் மூளை பற்றி ஆராய்ச்சி பண்ண முடிவு பண்ணாங்க. பிரேத பரிசோதனையில் அகற்றப்பட்ட மூளையை ரசாயனம் சேர்த்து பதப்படுத்தினாங்க. அப்போ எல்லாம் ரஷ்யாவில் நரம்பியல் மருத்துவர்கள் இல்லைன்னு ஜெர்மன் மருத்துவர் ஆஸ்கார் உட்கட்டை அடைச்சாங்க. ஜெர்மனில் தான் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொன்னதுக்கு ஸ்டாலின் உடன்படலை. மூளையின் ஒரு சின்ன பாகம் மட்டும் ஜெர்மனிக்கு எடுத்துட்டு போனாங்க. ஆராய்ச்சி முடிவு 69 பக்க அறிக்கை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, லெனின் மூளை சுறுசுறுப்பு தன்மை நிறைந்ததுன்னும் கிராஸ்பிங் பவர் அதிகம்னும் இதில் சொன்னாங்க. சாமானிய மனித மூளையும் லெனின் மூளையும் கம்பேர் பண்ணி ஆராய்ச்சி பண்ணதா சொல்கிறாங்க. முக்கியமான விஷயமா பார்க்குறது என்னன்னா, லெனின் மூளையில் நியூரான்கள் அதிகமாகவும் பெருசாக இருந்ததாகவும் ஆய்வறிக்கை சொல்லுது. வெறும் மூளையின் செயல்பாடுகளை வச்சு மட்டும் ஒருத்தரோட அறிவுத்தன்மையை கணக்கிட முடியாதுன்னு வேறு பல விஞ்ஞானிகள் கருத்து இருந்துச்சு. வாழ்க்கைக்காக போராடுறோம், போராட்டத்திலையும் வாழ்கிறோம் அப்படிங்கிறது லெனினோட தத்துவம். அதுதான் அவரோட வாழ்க்கையாகவும் கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். சர்வாதிகாரம், அடக்குமுறை, முறையற்ற அரசு இதையெல்லாம் பார்த்துட்டு கடந்து போகல லெனின். மக்களுக்கு கம்யூனிச கருத்துக்களை சொல்லி புரட்சியை உண்டாக்குனார். அது நவம்பர் புரட்சின்னு வரலாற்றில் அழைக்கப்படுதுங்க. உலகின் முதல் சோசியலிச அரசை உருவாக்கினார் லெனின். அதுக்கப்புறம் உலகம் பூரா அது பரவ ஆரம்பிச்சுது. அப்பேற்பட்ட மாபெரும் தலைவர் தங்கள் கூடவே இருக்கணும்னு மக்கள் நினைக்கிறது இயல்பு தானே. அதனால தான் 100 வருஷங்களா லெனின் உடல் பாதுகாக்கப்படுது. லெனின் உடல் அடக்கம் செய்யப்படுமா இல்லை முசோலியத்தில் இருக்குமான்னு தெரியலைங்க. ஆனால் 100 வருஷங்கள் கழிச்சு கூட russia மட்டும் இல்லாமல் உலகம் போற்றும் தலைவராக இருக்கா லெனின். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.